இரட்சகராகிய தேவன் பேரில விசுவாசத்தை வைத்து ரட்சிக்கப்படணுமா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஊழியக்காரனை ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிற நோக்கம். To be simple. இயேசு வந்தவருடைய நோக்கமே அதுதானே. மனுஷனாய் வெளிப்பட்டது நோக்கம் என்னது? அவனுக்காக, ரட்சகர் மேல இந்த மனுஷனுக்காக அவர் வந்தார், ரத்தம் சிந்தினார், செய்ய வேண்டிய காரியங்களாம் செய்தார், சுவிசேஷமாய் அறிவிக்க சொன்னார். என்ன அறிவிக்க சொன்னார்? தேவன் பேர்ல விசுவாசத்தை வச்சு ரட்சிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் தான் இந்த காரியத்தை செய்தார்னு நம்பணும். பாருங்க, 7ல இருந்து வாசிக்கலாம். சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாய் இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி. ஏன் கிழவிகள் பேச்சு? எல்லா கிழவிகளும் பேடு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. என்னன்னா, தேவையில்லாத சேட்டு உட்கார்ந்து கொண்டு அரட்டை அடிக்கும் பொழுது வேத வார்த்தைகளை தவிர பல காரியங்களை என்ன பண்ணுவாங்க, பேசிக்கொண்டு இருப்பார்கள் அல்லவா? அதுல அநேக கட்டுக்கதைகளாய் காணப்படும். அப்ப அந்த கட்டுக்கதைகள் வந்து விலகணும். யாரு? போதகர்களும் சரி விசுவாசிகளும் சரி விலகணும். காரணம் என்ன? கட்டுக்கதைகள் வந்து எதுக்குள்ள வந்துடும்? வேத வார்த்தைகளோடு கூட இணைத்து பேச ஆரம்பித்து விடுவார்கள். ஆனபடினால் தெளிவாய் சொல்றாரு, கிழவிகள் பேச்சுமா இருக்க கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. தேவ பக்தியா எப்படி நம்ம இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய போக்கஸ் வந்து அதுலதான் காணப்படணும். தேவன் மேல எப்படி பக்தியாய் இருக்க முடியும் என்பதை தான் பார்க்கணும். சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. திரும்ப நம்ம ரட்சிப்பை குறித்து பார்க்கிறோம். அப்ப ரட்சிக்கப்படுவதற்கு, பரிசுத்தமாக்கப்படுவதற்கு, மீட்கப்படுவதற்கு இந்த சரீர முயற்சி அப்படின்னு சொல்ற காரியம் அது அற்ப பிரயோஜனம் உள்ளது. ட்ரை பண்ணா கூட அது நடக்காத ஒரு காரியம் என்று சொல்லி அர்த்தம். இந்த ஜீவனுக்கும் தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. எதுதான் பிரயோஜனம் அப்படின்னு சொன்னா தேவ பக்தி. எதற்கு பிரயோஜனம் உள்ளது? ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது. அப்போ ஆண்டவருடைய வார்த்தையும் அதிலே காணப்படுகிற சத்தியமும், உதாரணத்துக்கு நேற்று பார்த்தோம், கட்டளைகளும் அவைகளை போதிக்கிறதான காரியம். கட்டளை அப்படியே போதிக்கிறது அல்ல, அந்த கட்டளை என்ன சொல்லுகிறது என்று சொல்லி இரு பக்கத்தை குறித்து பேசுகிற காரியம் தான் போதனை. அப்ப இவைகள் என்னவா இப்பவும் இன்னொரு மறு வாழ்வுக்கும் அது பிரயோஜனம் உள்ளதாய் காணப்படுது. இதுதான் தேவ பக்தி. தேவ பக்தியானது இந்த காரியத்தை செய்யக்கூடிய வாக்கு தத்தம் பெற்றது. சரி, இந்த வார்த்தை உண்மையும் எல்லா எந்த வார்த்தை அதுக்கு கீழே இருக்கு பாருங்க. இந்த வார்த்தை எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமாய் இருக்கிறது. இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம். என்ன பிரயாசப்படுகிறோம்னா ரட்சிக்கப்படுறதுக்காக பிரயாசம் கிடையாது, இந்த வார்த்தையை கொண்டு போறதுக்கு. அந்த ஊழியக்காரனுடைய வேலையை என்ன அப்படின்னு சொன்னா எஃபோர்ட். என்ன ரட்சிக்கப்படுறதுக்கு எஃபோர்ட் கிடையாது, இந்த வார்த்தையை சத்தியத்தை ஜனங்களுக்குள்ளே கொண்டு போகிறதற்கான அந்த எஃபோர்ட். அப்ப எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப்லெஸ் வேலையை பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பதை குறிக்கிறது அந்த எஃபர்ட். பிரயோஜனம் உள்ளது என்கிறதான காரியம், பிரயாசப்படுகிறோம் என்கிறதான அந்த காரியத்தினுடைய அர்த்தத்தை நான் உங்களுக்கு விளக்குறேன். நிந்தையும் அடைகிறோம்.
இதனால சத்தியத்தை கொண்டு போகும் பொழுது இதுதான் Truth என்று சொல்லும்போது நிந்தை உண்டாக்குமா அப்படின்னு சொன்னா, இந்த பவுலுக்கு உண்டாச்சு அப்படின்னு சொன்னா நமக்கு உண்டாகும்னு சொல்லி அர்த்தம். நீங்க சத்தியத்தை கொண்டு போறீங்கன்னா நிந்தை உண்டாகும், உங்களை தடுத்து நிறுத்துவாங்க. அப்படியே இந்த உலகம் அப்படியே உங்களுக்கு முன்பாக செயல்பட ஆரம்பிக்கும். ஏனென்று சொன்னா அதுக்கு மேல நம்ம பார்க்கிறோம், கட்டுக்கதைகளுக்கு, சத்தியத்தை விட்டு விலகி, விசுவாசத்தை விட்டு விலகி, பிசாசினுடைய அந்த வஞ்சனைகளுக்கு, உபதேசங்களுக்கும், வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் தங்களை அறியாமே தங்களை ஒப்பு கொடுத்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, உங்களை எதிர்த்து நிற்பாங்க. அந்த கூட்டம் உங்களை எதிர்த்து நிற்கும். அப்ப சத்தியத்தை இவன் இந்த பவுல் கொண்டு போகும்போது சொல்றான், நிந்தை அடைகிறோம் நாங்கள் அப்படி என்று சொல்லுகிறான். ஏனெனில் ரீசன் சொல்றான் பாருங்க, ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கும் இரட்சகரான ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் இரட்சகர் என்று சொன்னால் அது யார் என்று சொல்லி, இரட்சகருடைய பேரினுடைய அதுக்கு ஒரு பேரை கொடுக்கணும்னா இயேசுன்னு அர்த்தம். ஏன்னா இயேசு என்று சொன்னால் கிரேக்க பாஷையில அதுக்கு வந்து ரட்சகர் என்று சொல்லி அர்த்தம், சேவியர் என்று சொல்லி அர்த்தம். அப்ப இந்த சேவியர் அல்லது இந்த ரட்சகர் என்று சொல்லப்படுகிறவருக்கு தான் பாத்தீங்கன்னா இயேசுன்னு பேர் கொடுக்கப்பட்டது. அப்ப இது இயேசுனா அதனுடைய அர்த்தமே ரட்சகர். இங்க வந்து ரட்சகராகிய தேவன் அப்படின்னு சொன்னா அது இயேசுவை குறிக்கிறது என்று சொல்லி அறிந்து கொள்ளுங்க. இன்னைக்கும் உங்க எல்லாருக்கும் தெரியும். அல்லது என்னென்ன வித்தியாசமான உபதேசங்கள்ல காணப்பட கிறிஸ்தவர்களுக்கு தெரியும், யார் உன்னுடைய ரட்சகர் அப்படின்னு சொன்னா அழகா சொல்லுவாங்க. இப்பெல்லாம் இந்த நாமன் கிளேச்சர்னு சொல்லுவாங்கல்ல, ஒருத்தனுடைய பேர் சொல்றேன்னா என்ன பண்ணும், அவன் வந்து என்ன ஊருன்னு சொல்லலாம், அவனுடைய அப்பா பேரை சொல்லலாம், அவனுடைய தாத்தா பேரை சொல்லலாம், அவனுடைய குடும்பத்தை சொல்லலாம். அப்ப ஒருவனை குறிப்பிட்டு காண்பிக்குது இல்லையா? அப்ப வந்து சொல்லுவாங்க இயேசு Christ, கர்த்தராகிய இயேசு Christ அப்படிலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. நீங்க போய் யாராவது சொல்லலைன்னு சொல்லுங்க பார்க்கலாம், உங்க ரட்சகர் யாரு, கிறிஸ்தவனுக்கு யார் ரட்சகர், வேதத்தின்படி சொல்லு. நீங்க எந்த விசுவாசியை குறிச்சு கூட கேளுங்க, அவன்கிட்ட பைபிளே எடுக்காதவன்ட்ட கேளுங்க, அவன் சொல்லுவான் இயேசுன்னு சொல்லுவான், இயேசு Christ ன்னு சொல்லுவான். இந்த வசனம் சொல்லுகிறது யார் மேல இந்த ஊழியர்கள் நம்பிக்கை வைத்திருந்தார்களாம், எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கும். ஏன் அப்படி சொல்றாரு, நான் பின்னாடி சொல்றேன். எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கும் இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிற அந்த Christ எல்லாருக்கும் இரட்சகர், விசேஷமாக விசுவாசிகளுக்கு இரட்சகர். அவர் ஜீவனுள்ள தேவன். தேவன்னா இன்னொருத்தர் கிடையாது, ஒரே தேவன் தான் உண்டு, ஒரே கர்த்தர் தான் உண்டு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த இடத்துல பவுல் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தெளிவாய் சொல்லுகிறார், இன்னொரு போதகனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். விசேஷமாக விசுவாசிகளுக்கு இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். ஏன் எல்லாருக்கும் விசேஷமா விசுவாசிகள்னா, எல்லாரையும் தான் ரட்சிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். எல்லாருக்காக தான் ரத்தம் சிந்தினார். எல்லாரும் அவருடைய சாயலாக உண்டாக்கப்பட்டதான ஜனங்கள் தான். ஆனால் விசேஷமாக விசுவாசிகளுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? அவ்வளவு பெரிய கூட்டத்துல அவரை இப்படியாய் விசுவாசிக்கிறவர்கள், ஜீவன் உள்ள தேவன் தான் என்னுடைய ரட்சகர் என்று சொல்லி விசுவாசிக்கிறவர்களுக்கு தான் அவர் ரட்சகர்னா என்ன அர்த்தம்னா, அவர்கள் தான் முற்றுமுடிய ரட்சிக்கப்பட போகிறார்கள். அவர்கள் தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க போகிறார்கள். எல்லாரையும் அவர் நேசித்தாலும், எல்லாருக்காக ரத்தம் சிந்தினாலும், எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்தாலும், அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுகிறவர்கள் விசுவாசிகள் மட்டுமே. அதற்கு காரணம் என்னன்னா, மற்றவர்கள் அவரை தள்ளுகிறார்கள். அவரை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரே தேவனாக அவர்கள் பார்க்கவில்லை. தேவனில் ஒருவராய் பார்க்கும் பொழுது, அல்லது அவர் வெறும் மனுஷன் மட்டும்தான் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஜீவனுள்ள தேவனாகிய ரட்சகர் மேல அவர்கள் விசுவாசத்தை வைக்கல, வேற யார் மேலேயோ வைக்கிறார்கள் என்று சொல்லி அர்த்தம். அப்ப இவைகளை கட்டளையிட்டு போதித்துக் கொண்டிரு. இப்ப நல்ல ஊழியக்காரன் இதை குறித்து பாத்தீங்கன்னா கட்டளையிடணும். இதுதான் உன்னுடைய ஆண்டவர், இங்க வந்து மரித்தவர் வேற யாரோ ஒருத்தர் கிடையாது என்று சொல்லி என்ன பண்ணா கட்டளையிட்டு போதித்துக் கொண்டிருக்கணுமா. ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஒரு ஊழியக்காரன் அல்லது ஒரு சுவிசேஷகன் செய்ய வேண்டியதான முக்கியமான வேலை, உன்னுடைய ரட்சகர் ஜீவன் உள்ள தேவன் என்று சொல்லி கொண்டிருக்கணும். அப்படிப்பட்ட நம்பிக்கையை தான் நாங்கள் கொண்டிருக்கிறோம். அதனால் நிந்தை அடைகிறோம், பரவாயில்ல, ஆனால் இதை கட்டளையிட்டு போதித்துக் கொண்டிரு என்று சொல்லி என்ன பண்றாரு, தீமோத்தேயுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.